ஒரு இளம் தாய் தன் இறந்த குழந்தையின் உடலை கையில் ஏந்தி புத்தரிடம் வந்து அழுதாள். பிரபு, என் மகனை மீண்டும் உயிர்ப்பிக்கும் வழி எதுவும் இருந்தால் செய்யுங்கள் என்று கெஞ்சினாள். புத்தர் கண்ணீர் துடைத்த அவளை நோக்கி, மகளே, எனக்கு ஒரு வேலை செய்ய முடியும். ஆனால் நீ ஒரு சிறு சாக்கடை விதையை கொண்டு வா. ஆனால் அந்த விதை இதுவரை எந்த துயரமும் அறியாத ஒரு வீட்டிலிருந்து வரவேண்டும் என்றார். மனம் நிறைந்த நம்பிக்கையோடு அந்த தாய் ஊர் முழுவதும் தேடிச் சென்றாள். ஒவ்வொரு வீட்டிலும், உங்கள் வீட்டில் எப்போதும் ஒருவர் இறந்தது உண்டா என்று கேட்டாள். ஒவ்வொருவரும் தங்களுடைய இழப்புகளையும் துயரங்களையும் பகிர்ந்து கொண்டனர். மண்ணெண்ணெய் விளக்கு அணையும் நேரத்தில் அவள் காலியான கையுடன் புத்தரிடம் திரும்பினாள். ஆனால் அவள் முகத்தில் இப்போது அமைதி தெரிந்தது. அவள் புரிந்து கொண்டாள். இறப்பு என்பது ஒரு தனி நபரின் துயரமல்ல, அது மனித வாழ்க்கையின் ஒரு பொது உண்மை. நமது துன்பம் தனித்தன்மை வாய்ந்தது என்று நினைக்கிறோம். ஆனால் அது முழு மனித குலத்துடன் பகிரப்படும் ஒரு இணைப்பு.